ஐயா.
ஏன்
ஐயா, ஹாஸ்பிட்டல் வரைக்கும் வந்திருக்கேன் ஐயா.
என்னாச்சு? மயக்கம் வந்துருச்சா?
ஐயா,
மயக்கம் வந்துருச்சா என்ன?
மயக்கம் வரல, இந்த கால் கொஞ்சம் வீக்கமாக அதிகமாகிடுச்சு.
கால் வீக்கமா வந்துருச்சா?
ஆமாங்க ஐயா, கால் வீக்கம் அதிகமாகிடுச்சு.
அதிகமாயிருச்சா? அதிகமாயிருச்சா?
ஆ, கால். ஆமாங்க ஐயா.
அதனால என்ன? பயமா இருக்கா? நடக்க முடியலையா?
ஆ, ஆ, அதுதான் டாக்டர் வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து பார்த்துட்டு போங்க அப்படின்னாரு.
அதனால போயிட்டீங்களா?
ஆ, அதனால வந்துட்டேன் ஐயா.
மறுபடியும் மெடிசன் போட்டுருவாங்களே.
ஆ, அதுதான் இப்போ பிளட் செக் கொடுத்துருக்கேன் ஐயா.
ஆ,
ஆ, பார்த்துட்டு சொல்கிறேன்னு இருக்காங்க ஐயா. அதுதான் வெயிட் பண்ணுறேன் ஐயா.
டயாலிசிஸ் பண்ண போறீங்களா?
ஆ, அதான் பிளட் செக் ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறம் ஐயா.
இன்னும் பண்ணல. கால் வீக்கம் அதிகமாயிடுச்சா?
ஆ, ஆமாங்க ஐயா.
வந்து கழிவு வந்து சேர்த்தேன். அதனால உங்களுக்கு என்ன சைடு எஃபெக்ட்? கால் வீக்கம் ரைட்டு, அதனால உங்களுக்கு என்ன பாதிப்பு?
அதனால வேற ஏதாவது பிரச்சனை வந்துருமான்னு வீட்டில் பயப்படுறாங்க ஐயா.
அட கருமம்.
சரி, அதான் பிளட் டெஸ்ட் மட்டும் இப்போ கொடுத்துருக்கேங்க. அதுதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
கால் வீக்கம் அதிகமாயிட்டே போகுதா?
ஆமாங்க ஐயா, நான் நைட்டு அதிகமாகிடுச்சுங்க ஐயா.
சரி, இப்போ காலையில காலையில
என்னன்னு தெரில. அதான் காலையிலயும் அப்படியே தான் இருந்தது. அதனால தான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன்.
ம், போனதே வேணா அப்படிதான் ஆச்சா? கால் அதிகமாயிட்டே போச்சா? அந்த வீக்கச்சத்து குழந்தை காலமா கொஞ்சமா இருந்தது. அதனால உங்களுக்கு என்ன சைடு எஃபெக்ட் வந்து அதான் கேள்வி.
போன வாட்டி வந்து அன்கான்ஷியஸ் ஆகிட்டேன் நான். என்ன எங்கே இருக்கேன்னே தெரில. நானே இதுவாகி போயிடுச்சு.
சரி, மறுபடியும் மெடிசன்லாம் போட்டாங்க.
ஆ,
மறுபடியும் அப்புறம் ஏன் மறுபடியும் திருப்பி வருது அது? இப்போ இவ்வளோ கிளீனிங் இருக்கிறீங்களே, கிளீனிங் இருக்கிறப்ப ஏன் திரும்பி வருது? சுத்தமாக இருக்கிறப்ப ஏன் திரும்பி வருது?
அதுதான் ஐயா.
சுத்தமாக இருக்க திரும்பி வருதுன்னா உள்ள இருக்கிற விஷயத்த ரத்தத்தில் கலக்குது. அது யாருக்குமே புரியாது, யாருக்குமே புரியாது.
ம். புரியாது.
இப்போ வீட்டில் துரத்தி விட்டாங்கன்னு ஓடியான்ட்டீங்க, அப்படித்தானே?
ஆமாங்க ஐயா.
ம்.
துரத்தி விட்டாங்களே, வீட்டுல வந்துட்டாங்க.
எடுத்துகிட்டே வந்துட்டாங்களா?
ஈர்த்துனே வந்துட்டாங்க. கூப்பிட்டுட்டே வந்துட்டாப்புல.
அவங்க நோக்கம் தான் என்ன? உங்களை தனியாக, அப்போ உங்களை வந்து நீங்கள் தனியாக விட போகிறதில்ல, அப்படித்தானே?
ஆ, ஆ, சரி, அவங்க என்ன ஏதோ பார்க்குறாங்களே, சரி பிளட் டெஸ்ட் மட்டும் பண்ணிட்டு ஓகேனா அப்படியே வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஐயா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் இப்போ.
எப்போ எத்தனை மணிக்கு வந்தீங்க?
நான் ஒரு 1:30 மணிக்கு வந்தேன் ஐயா.
சரி சரி. இப்போ அந்த அதெல்லாம் இருக்கட்டும். நேற்று இருந்த மாதிரி தானே இருக்கு. கால் வீக்கம் இருக்குது, மற்றபடிக்கு வேறு சிம்டம்ல எதுவும் மாறி இல்லை. அதே மாதிரி அதே தானே உணவெல்லாம் அதே மாதிரி தானே இருக்கிறீங்க?
ஆமா, ஆமா ஐயா. உணவு மாற்றம்லாம் எதுவும் பண்ணலைங்க ஐயா.
அப்போ நல்லா தான் இருக்கிறீங்க இல்லையா? அப்போ அந்த மயக்கம், கிறுகிறுப்பு, சோறு, ரத்தம், விரல் நல்லா இருக்கு, சிகப்பெல்லாம் இருக்கு இல்லையா?
அது
அந்த அந்த 9.23 அந்த மாதிரி தானே இருக்குது. 9.23 இருக்கிற மாதிரி தான் இப்போ இருக்குதான்னு கேட்குறேன்.
இல்லைங்க ஐயா. அதான் இப்ப குடுத்துருக்கேன். அது 1 வீக் ஆயிடுச்சுல்ல 9.2.
அந்த 9.2 இருக்கட்டுங்க.
ஆமா. அது
அந்த 9.2ல அந்த நிலை மாறி இருந்தா உங்களுக்கு வந்து வேற நிலை தெரியும் இல்லையா? அந்த 9.2க்கான என்ன ஆரோக்கியம் இருந்தோ அது இப்போ இருக்குதான்னு கேட்டேன்.
ஆ இருக்குங்க ஐயா. ஆனா கொஞ்சம் டயர்டான மாரி இருக்கு. பட் ஆனா அந்த அளவுக்கு மோசமாலாம் இல்லைங்க ஐயா.
சைடாக அது அந்த காய்கறி சூப் போட்டுக்க வேண்டியது தானே, அந்த விஷத்தை இறக்கி விட வேண்டியது தான். அந்த அது ரைட்டு. அந்த 9.2ல என்ன இருந்ததோ அது இன்னைக்கு இருக்கா? அந்த ஒரு வாரம் கழிச்சு இது அதே மாதிரி இருக்கா? இல்லை மயக்கம், கிறுகிறுப்பு, சோர்வு, மூச்சு வாங்குது, எல்லாம் எதுவுமே பண்ணுது அந்த மாதிரி இருக்கா? அந்த மாதிரி எதுவும் இல்லையா? அந்த 9.2 அதுதான் கேட்க.
ஆ.
சரி சரி பண்ணுங்க, அதனால ஒன்றும் இல்லை, நீங்க பண்ணிட்டு வாங்க.
அ.
அது என்னவா இருந்தா என்ன, என்னவா இருந்தா என்ன, இப்போ என்னவா இருந்தா என்ன பண்ண போறோம்?
ஆம். சரி.
உங்க அப்பா என்ன பண்ண போறோம்? உங்க அம்மா என்ன பண்ண போறாங்க? ஒன்றும் பண்ண முடியாது. என்னது?
ஒண்ணும் பண்ண முடியாது.
ஏன்னா அவங்க உணவு பழக்கம் உடையவங்க, அவங்க அப்படித்தான் இருப்பாங்க. உணவு பழக்கம் உடவங்க. அப்புறம் உணவு பழக்கம் உடையவங்க போய் மீது அதே.
ஆ இல்ல உணவு பழக்கத்த நான் எதுவும் மாத்தலைங்க ஐயா. சரி அத மட்டும் இது பண்ணிட்டு வந்துடலாமே அப்படின்ட்டு தான் ஐயா.
சரி சரி.
அதுலேருந்து எந்த மாற்றமும் பண்ணலைங்க ஐயா.
சரி சரி. அவன் மறுபடியும் சரி சரி. அப்போ அது உங்களுக்கு கால் வீக்கம் வந்த உடனே ஓடிட்டீங்க. கால் வீக்கம் என்ன சார்? அதனால என்ன இப்போ என்ன ஏதாவது ஆகுதா மறுபடி உங்களுக்கு தான் ஒரு வாரம் நல்லா இருக்கு. ஒரு வாரம் இங்க ஒரு வாரமா நீங்க அந்த பழைய அளவுல இருந்த ஒரு வாரத்துல ரெண்டு தடவை பண்ணியிருப்பாங்க இல்லையா?
ஆமாங்க ஐயா.
அதில் இல்லையே. அன்னைக்கு 15 நாள் 16 நாள் பண்ணீங்க. இன்னும் 2 3 நாள் பார்த்துட்டு வந்திருக்கலாம். 2, 3 நாள்
பார்த்துட்டு வந்துருக்கலாம்.
மொத்தத்துல நீங்க செத்து உங்க நீங்க செத்து போயிருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
அவரு வந்து ம்.
யாருமே யாருமே சாக போட்டாங்களா? அப்படி யாருமே சாகாம இருக்கிறாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. என்னது? ம். எல்லாம் நீங்க 1 லட்சம் ஆண்டுக்கு உங்க அப்பா மேல 1 லட்சம் ஆண்டுக்கு இருக்க போறீங்க, நீங்களும் 1 லட்சம் ஆண்டுக்கு இருக்க போறீங்கன்னு நினப்பு எல்லாமே.
சாகாம இருக்காங்க.
தப்பு கிடையாது. இது பொதுமக்களுக்கானது. இது வந்து பொதுமக்களுக்கானது. சரி, பரவாயில்ல பரவாயில்ல. சரி பண்ணிட்டு வாங்க. தயாளன், தயாளன் இருக்கிறீங்களா?
இருக்கேன்யா. வணக்கம்யா.
அந்த பழைய இரும்பு கடைக்கு போனீங்கன்னா அங்க பொருள்லாம் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். பழைய இரும்பு கடை இருக்கு இல்லையா, அதுக்கு போங்க.
சரிங்க. இல்லையா நாங்க சொல்லிட்டேன்யா. ஒரு எலக்ட்ரீஷியன்ட்ட சொல்லி அவர் நைட் கொண்டு வர சொல்லியிருக்காரு.
இல்ல இல்ல, பழைய இரும்பு உங்க பக்கத்தால பழைய இரும்பு கடை இருக்கு இல்லையா, பழைய பொருள் வாங்குறாங்க. அந்த கடைக்கு போனீங்கன்னா அலுமினிய கம்பி, செம்பு கண்ணு, பாட்டில் கட்டு எல்லாம் வாங்கிக்கலாம்.
ஆமாங்க. சரிங்கய்யா.
மற்றவங்க சொல்லாதீங்க. எலக்ட்ரிசிட்டி சொல் நீங்க வந்து நீங்க செய்ய மாட்டேங்கிறீங்க. எலக்ட்ரிசிட்டி சொல்லாதீங்க. யார்கிட்ட நீங்க போங்க.
சரிங்க.
எலக்ட்ரிசிட்டி சொல்லிட்டு இருக்கிறேங்கிறது இனிமேல் அப்படியே என்கிட்ட சொல்லக்கூடாது யாருமே. புரியுதா? எலக்ட்ரிசிட்டி பாரு, பெங்களூரு வெங்கடேசன் அவர் போனார் வாங்கிட்டு வந்து நீங்க எலக்ட்ரிசிட்டி.
சரி.
அப்ப உங்களுக்கு ஏதோ ஏதோ ஒரு தடை இருக்குது உங்களுக்கு.
இல்லைங்கய்யா, அது நான் கரெக்ட்டா அங்க இது பண்ணாதனால அவரு எலக்ட்ரிஷியன் ஒருத்தர் இருக்காரு எங்க வீட்டு பக்கத்துல. அவர்ட்ட சும்மா சொல்லியிருந்தேன்.
அவருக்கு அவருக்கு இதுக்கு என்னங்க சம்பந்தம்?
இந்த விஷயமா நான் சொல்லலைங்கய்யா.
அவருக்கு இதுக்கு எதுவும் தெரியாது. அவருக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது.
சரிங்க. கேட்கலைங்க.
யார்ட்டையும் சொல்லாதீங்க.
நான் பழைய சரிங்க.
நீ பழைய இரும்பு கடைக்கு போவாங்க.
சரிங்கய்யா.
எல்லாம் பழசு வாங்குறாங்களே எத்தனை இல்லை, அங்க 100 கடை இருக்குது.
ம்.
அவங்க ஊர்ல மட்டும் 10 கடை இருக்குது.
இரு இருக்குங்கய்யா, இருக்குங்கய்யா.
ம். அங்க அங்க போனா அவன் பழைய இரும்பு மோட்டார் கீட்டார் எல்லாம் வாங்கி உடச்சி லோடு லோடு ஏத்துறாங்க. அவங்கள்ட்ட போனீங்கன்னா எத்தனை 100 கிராம் 50 ரூபா வரும்.
ஆமா.
100 கிராம் செம்பு கம்பி ஒரு 60 ரூபா வரும். இன்னைக்கு 1500 ரூபாய்க்கு போகுது புது புது கம்பி.
சரிங்க.
பழைய கம்பி ஒரு 600 ரூபா வரும். இன்னைக்கு 100 கிராம் வாங்கினா போதும், ஒரு 50 60 ரூபா வரும். அலுமினிய கம்பி 100 கிராம் வாங்கினா போதும், அது ஒரு 10 ரூபா கூட வராது.
சரிங்க.
அவ்வளவுதான் முடிஞ்சு. அங்கேயே அங்கேயே பாட்டில் இருக்கும். எங்கேயே பாட்டில், மெடிக்கல் பாட்டில் இருக்கும் அங்கேயே.
சரிங்க.
மெடிக்கல் பாட்டில், அந்த பாட்டில் இருந்தா ஆ,
பாட்டில் இருக்குங்க. பாட்டில்லாம் இருக்குங்கய்யா.
கொண்டு காட்டுங்க.
அந்த இதுல இருக்குங்கய்யா. நான் நைட்டு காமிக்கிறேன்யா உங்களுக்கு.
ஆமா, அந்த மேல ரப்பரா இருக்கான்னு பாத்துங்க. எத்தனை இருக்குது?
சரிங்க.
10ஆ? 10ஆ 15ஆ 20ஆ?
ஆ 12 12ங்கய்யா, 12ங்கய்யா.
ஆ ஆ, சரி, 12,000 தான், 10ஏ போதும், ரெண்டு இருக்கட்டும், அது ஒன்றும் தப்பு இல்லை. அது கையில
ஐயா ஐயா, கம்பி கம்பி.
ஆ இந்த தம்பி காமிக்கிறாப்புல.
கம்பி ரொம்ப ரொம்ப பெருசா இருக்கு கம்பி.
ஆமாங்க.
இதே இது கித்தாச்சோடு இங்க காட்டுங்க.
பெரிய கம்பியா இருக்குங்கய்யா. அது
இது ஏ செம்பு கம்பி அது.
பவர் லைனுக்குலாம் கூட.
ஆமாம், செம்பு கம்பி.
ஆமாங்கய்யா. ஆமாங்க.
ஏ குண்டு, அது மாதிரி குண்டு ஊசி மொத்தம் இருந்தா போதும். இது எதுக்கு இவ்வளவு பெருசு?
நம்ம சைட்டில் இருக்குது இல்லைங்களா?
சும்மா எடுத்து காட்டுறீங்க கம்பி வந்து.
ஓ! அவங்க சைட்.
ஆமாம், நம்ம சைட்டில் எலக்ட்ரிஷியன் வேலை செய்கிறாங்க இல்லைங்களா? எர்த்திங் போடுறாங்க இல்லையா?
ஆ ஆ.
அது அது வேஸ்ட்டு.
ஆமா ஆமா, நமக்கு தேவை வந்து 25 கேஜின்னு சொல்லுவாங்க. 25 கேஜின்னு 25 கேஜின்னா அப்ப பார்த்தீங்கன்னா பேப்பர் கிளிப் சன்னம் தான் வரும். என்னது பேப்பர் கிளிப் சன்னம், அது இருந்தா போதும்.
ம்.
சரி சரி, நல்லது நல்லது. இது வந்து போதும். அலுமினியம் அப்படித்தான், ரெண்டும் அதே மாதிரி ஒரு சிம்பிளான வேலை தான். நீங்க என்னமோ கிடைக்காது, எங்கிட்ட கேட்கணும், ஒவ்வொன்றும் கேட்கணும். அது அந்த பழைய இரும்பு கடையில கிடைக்குது.
சரிங்கய்யா. நான் இன்னைக்கு போய் வாங்கிறேன். நைட் போய் வாங்கிறேன்.
ஆமா, அதை போய் வாங்கிட்டு வாங்க. அப்படியே மல்டிமீட்டர் ஒன்று வாங்கிக்கோங்க. மல்டிமீட்டர் ஒரு 100 ரூபா 120 ரூபா வரும்.
ஆ சரிங்க.
மஞ்சளா இருக்கும். அதுதான் சீப் ரேட்டு.
சரி. சரிங்கய்யா.
அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ஒரு டிஸ்டில் வாட்டர் இருந்ததுன்னா வாங்க, இல்லாட்டா ஆர்ஓ வாட்டர் வாங்கிக்கோங்க, அவ்வளோதான். டிஸ்டில் வாட்டர் வந்து எங்கே டிஸ்டில் வாட்டர் எங்கே கிடைக்கும்னா பெட்ரோல் பங்க்ல கிடைக்கும்.
சரிங்க. டிஸ்டில் வாட்டர் வாங்கிக்கிறேன்.
ஆர்ஓ வாட்டர் வீட்லயே இருக்குது, அதை பயன்படுத்திங்க.
ஆமாங்கய்யா.
ஆர்ஓ வாட்டரே போதும்.
சரிங்க.
அதை நீங்கள் முடிச்சு டிஸ்டில் வாட்டர் ஊற்றினா அதே தான் வரும், ஆர்ஓ வாட்டர் ஊற்றினாலும் அதுதான் வரும்.
சரிங்க.
அவ்வளோதான். ம் சரி, அது போயிட்டு வரட்டும். ஜெயபிரகாஷ் பார்த்துட்டு ஏதோ பயப்படுறாங்க, அப்படியே தான் இருக்கு.
சரி.
சரி, பார்த்துட்டு வரட்டும். இது நான் ஒன்றும் அவங்க ஆஸ்பத்திரிக்கு போயாச்சு, ஆஸ்பத்திரிக்கு போயாச்சு.
சரிங்க. அவருக்கு அவருக்கு நம்பிக்கை இல்லாம இருக்காரு போல.
ஆமா.
என்னப்பா ஐயா ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா அவர் இருந்தாலும் அவங்க இருக்கிறவங்க விட மாட்டாங்க இல்லைங்களே ஐயா.
ஆமா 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 ஆமா. மறுபடியும் அதான் என்னமோ நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இது சுத்தப்படுறது ஏதோ வீக்கம் வந்திருக்குது, ரைட்டு. அதே மாதிரி தான் இருக்கு, பயப்படுறாங்க. சரி சரி, நாம ஒன்றும் பண்ண முடியும் இங்கிருந்து. நான் எனக்கு அவங்க முடிவு எடுக்கிற நாம என்ன பண்ண முடியும்? ஆ? ஆமா ஆமா.
ஆமாங்க.
கடைசி ஏதாவது ரொம்ப முடியல அப்படின்னா, அது முடியலனாலும் திருப்பி இங்க தாங்க வந்தாகணும். எப்படி பார்த்தாலும் இங்க தான் வந்தாகணும். எப்படி பார்த்தாலும்.
இங்கே தான் வரணும்.
இங்க தான் வந்தா.
ஆமா, அவர் விட போறது இல்லைங்க. அவர் வந்து தனிமையில போய் செய்ய போறது இல்ல, இந்த குடும்பத்துல விட போறது இல்ல, இந்த சுத்தத்துக்கு அவங்க வரப்போறது இல்ல. ஏதோ அவரு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் வர்றீங்கிறாரு. அதுக்குள்ள இவங்க பயந்துட்டு தூக்கிட்டு ஓட என்னமோ இவங்க என்னமோ 1,00,000 ஆண்டு காப்பாத்துற மாதிரி ஒரு நினைப்பு அவங்களுக்கு. இப்படித்தான் எல்லாரும் நினைக்கிறாங்க. இப்படித்தான் எல்லாருமே.
நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.
எதனால வருதுன்னு அவங்களுக்கு தெரியல. எதனால வருது, உணவினாலதான் வருதுன்னு தெரியல. உணவுனாலதான்,
வருதுன்னு தெரியல.
மருந்தினால் ஆரோக்கியத்தை தர முடியாது. அழுத்தி ப்ரெஷர் பண்ணிக்கிட்டே இருக்கும். பண்ணி மீண்டும் நோய் அதிகமாக்கும். ஒண்ணும் இல்லை, இங்க ஒரு சாதாரண உணவு போயிட்டு இருந்தா இன்னைக்கு அவர் உயிரோடு இருக்க மாட்டார். இப்ப சாதாரண உணவு இருந்தாருன்னு வச்சுக்க, இந்த நான் 2 மாசம் 3 மாசம் இருந்தாருன்னா அவர் உயிரோட இருக்க போறது இல்லை.
ஆமாங்க.
ஏன்னா டென்சிட்டி ஆகி மோசத்துல போய் தள்ளிடும், அவ்வளவுதான். இப்ப அரைங்குறமா இருந்துட்டு இருக்காரு. பழையபடி அந்த இட்லிக்கும் சட்னிக்கும் மாறினாரா கதை முடிஞ்சது. கதை
முடிஞ்சது.
அது அவ்வளவுதான், நீ எழுதிட வேண்டியதுதான். அதனால இதுதான் சுத்தம். சரி, இதுல கோடியில் ஒருத்தர் இருந்தா தப்பிக்க முடியும். இருந்தாலும் அவருக்கு தைரியம் பத்தல. அவரு அவர் கை பிடிச்சி இழுத்துட்டு வராங்க, எதிர்த்து பேசவும் முடியாது. கடை எதிர்த்து பேச முடியும். இப்படித்தான் அந்த இது வரும். அது எல்லாத்துக்கும் இருக்கிறது தான். அது ஒன்றும் பண்ண முடியாது. எது இப்ப அவங்க முடிவு எடுக்கிறப்ப நாம ஒன்றும் செய்ய முடியாதுங்க.
பண்ண முடியும்.
இப்ப நம்ம சிம்பிள் இது, இதை நம்ம விட்டா வேற ஒரு வழி இல்லை. அதனால அவர் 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 பொறுப்புல விட்டுற வேண்டியதா.
ஆமாங்க.
வந்தா சொல்லி திருப்பி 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 இதைத்தான் பேச போறோம். திருப்பி திருப்பி இதைத்தான் பேச போறோம். இந்த பயம் வந்துட்டா ஒன்றும் செய்ய முடியாது. இதனால நமக்கு என்ன சைடு எஃபெக்ட் வருதுன்னு பார்க்கணும். அது உள்ள வீக்கம் வருதுன்னா என்ன அர்த்தம்? உள்ள பழைய நச்சு சேர்ந்துருக்குதுன்னு அர்த்தம். அதை வந்து ஒழுங்கா வெடிக்கி போயிட்டு இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ இந்த ஒரு நாள் 600 மில்லி 700 போயிட்டு இருக்குது, ஒழுங்கா இந்த பச்சை பச்சையா போகுது. அது சுத்தமா போற வரைக்கும் அது எல்லா வேலையும் பண்ணும். சைடு எஃபெக்ட் வந்து தான் பண்ணும். சைடு எஃபெக்ட் கிடையாதுங்க. உள்ள கழிவேத்துறப்ப அவனை எங்கேயும் போக விடாம அமுத்துது, எங்கேயும் போக விடாம பயப்படுத்துது, எங்கேயும் போகாத,
ஆமாங்க. அமுக்குது.
இப்போ எங்கேயும் போகாத, இங்கேயே அறாங்குது, எங்கேயும் போகாத
இங்கேயே இரு அப்படின்னு.
அப்படின்னு சொல்லுது. நாம அப்படி இல்லையே, இது எவரோ இவர் நடக்க வச்சு ஓட வச்சிடலாம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அது எப்போ ஓட வைப்பாங்கன்னா, உடம்புக்கு எல்லா நச்சும் போனதுக்கு அப்புறம் தான் இது நடக்கும். எடை எப்படி இருக்கு? அதே எடை தான் இருந்தா ஜெயபிரகாஷ்? ஜெயபிரகாஷ்.